ஏம்மா, கல்யாணத்துக்கு நேரம் ஆகிக்கிட்டு இருக்குமா, மாப்பிள்ளைய கொஞ்சம் சீக்கிரமாக வர சொல்லுங்க.
ஐயரையா, மாப்பிள்ளை ரெடி ஆயாச்சு, இந்த கூட்டிட்டு வாரேன்.
ஏம்மா, நீங்கள் அப்போதுலேருந்து இதைத்தம்மா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, சீக்கிரமாக கூட்டிகிட்டு வாங்கம்மா, நாளை ஆகுது.
ஐயரையா, மாப்பிள்ளை வந்து உக்காந்தாச்சு, மந்திரத்தை ஓதுங்க.
ஏம்மா, அதெல்லாம் எங்களுக்கு தெரியுமா, நாங்கள் பண்ணிக்கிறோம்.
ச்சே, என் பேரன் பாபு என்ன அழகா இருக்கான் தெரியுமா, சூப்பரா இருக்கான். ஆச்சி என்னாச்சு ஆச்சி? இன்னும் இன்னும் இந்த கீதாவை காணுமே ஆச்சி, 2 நாளா காணாம போயிட்டான்னு சொன்னாங்க, இன்னுமா வரா? டி எனக்கு ரொம்ப சந்தேகமா தாண்டி இருக்கு. செல்பாவும் காணாம போயிட்டா, கீதாவும் காணாம போயிட்டா, என்னதான் நடக்க போகுதுன்னே தெரியல.
மாப்பிள்ளை எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுங்க. ஆ ஓகேங்க ஐயரையா. அம்மா, நீங்கள் போய் அடுத்து பொண்ணை அழைச்சிட்டு வாங்கம்மா.
இதை போய் என் பொண்ணை அழைச்சிட்டு வந்துடுறேன்.
சரிங்கம்மா, கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டு வாங்க.
ஆச்சி, பாபு இந்த கோட்டு சட்டையில சூப்பரா இருக்கார்ல. ஆமாட்டி, நெட்டவள்ளிக்கு ஏத்த மாப்பிள்ள தான். வேற என்ன ஆச்சு, நெட்டவள்ளி செலெக்ஷன்ல அப்படித்தான் இருக்கும். அது என்னமோ கரெக்டு தான் மட்டி.
ச்சே, பரவாயில்ல, நெட்டவள்ளி இந்த சேலையில் ரொம்ப அழகாக தான் இருக்காங்க. ஓய் நெட்டம்மா, நெட்டம்மா,
ஐயோ, பாபு வேற கூப்பிடுறாரே, எப்படி பேசனே தெரியலையே.
நெட்டம்மா, உன்னை தான் கூப்பிடுறேன்.
ச்சே, என் மவ என்ன அழகா இருக்கா, இப்பதான் பெத்த மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளேயும் கல்யாண வயசு வந்துருச்சு. ச்சே, என் மக என்னை விட்டு பிரிய போறதை நினைச்சாலே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
எப்படியோ என் மக ஆசையை நிறைவேற்ற போகிற நேரம் வந்துருச்சு. அவன் நினச்ச மாதிரி அவள் பாபுவை கல்யாணம் பண்ண போகிறா. எனக்கு இப்போ தான் சந்தோஷமாக இருக்குது. என் பொண்ணோட சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம். எப்படியோ நல்லபடியாக இருந்தால் சரிதான். நாங்களே பார்த்து வச்சுருந்தா இப்படி ஒரு மாப்பிள்ளையை பார்த்துருப்போமான்னு தெரியலை. சரி ரைட்டு. நெட்டம்மா, உன்னைதாம்மா கூப்பிட்டுட்ருக்கேன், கொஞ்சம் பாரு.
ம் சொல்லுங்க பாபு.
நெட்டம்மா, இன்னைக்கு உனக்கும் எனக்கும் கல்யாணம் தெரியுமா?
ஓ அப்படியா, இன்னைக்கு கல்யாணமா? சரி சரி சரி.
என்ன நெட்டம்மா தெரியாத மாதிரி கேட்குற?
அப்புறம் என்னங்க பாபு, நமக்கு தான் கல்யாணம் மேடையில் உட்காந்துருக்கோம்ல, இப்போ அப்புறம் என்ன சும்மா சும்மா பேசிக்கிட்டே இருக்கீங்க?
ஏன் நெட்டம்மா கோவப்படுற? பக்கத்தில் உட்காந்துருக்கே. சரி ஓகே, ஏதாவது பேசலான்னு பார்த்தேன், அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
சரிங்க பாபு, எல்லாரும் பார்க்குறாங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க சரியா?
ஓ, எல்லாரும் பார்த்தாங்கன்னா நான் பேசாமல் இருக்கணுமா? நெட்டம்மா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீ என்னோட ஒய்ஃபாக மாற போகிற, சரியா? யார் பார்த்தா எனக்கு என்ன, நான் என் ஒய்ஃபுக்கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன்.
அது இல்லைங்க பாபு, கொஞ்சம் வெக்கமா இருக்கு, அதான், வேற ஒன்றும் இல்லை.
நெட்டம்மா, நான் ஒன்று சொல்லட்டுமா?
ம் சொல்லுங்க பாபு.
நெட்டம்மா, உண்மையிலே நீங்கள் இந்த சேலையில் ரொம்ப அழகாக இருக்கீங்க நெட்டம்மா.
பொய் சொல்லாதீங்க பாபு, நானே இன்னைக்கு தான் சேலை கட்டியிருக்கேன்.
நிஜமாக தான் நெட்டம்மா, உண்மையை தான் சொல்கிறேன், ரொம்ப அழகாக இருக்கீங்க.
ஓ அப்படியா, இது எல்லாமே மேக்கப் தான். நாளை காலையில் எந்திரிச்சு பாருங்க என் முகரை எப்படி இருக்குன்னு, அதுதான் என் உண்மையான மூஞ்சி.
அதெல்லாம் எனக்கு தெரியாது நெட்டம்மா, இப்போ நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அவ்வளோதான்.
சரிங்க பாபு.
என்ன இது, நம்ம அம்மாவை இன்னும் ஆளையே காணுமே. கல்யாண மண்டபத்தில் இருக்கிற மாதிரியே தெரில. ஒருவேளை நம்ம கல்யாணம் பண்ணுறது பிடிக்காம வெளியே போயிட்டாங்களோ? ஆச்சி ஆச்சி, அம்மாவை காணோம் ஆச்சி.
ஐயையோ, இவன் வேற அவங்க அம்மாவை கேட்கானே. அவன் வேற கல்யாணம் பிடிக்கலன்னு சொல்லிட்டு நான் வரவே மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா இப்ப என்ன சொல்லி சமாளிக்கன்னு தெரியலையே.
ஆச்சி, உங்களை தான் ஆச்சி, உங்கள்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். என்னாச்சு?
அதுவா பாபு, அவங்க அம்மா ரெடி ஆயிட்டு இருக்கா பாபு, இப்ப வந்துருவா.
சரி, நாளி ஆகிட்டு இருக்கு. மாப்பிள்ளை பொண்ணு கழுத்துல தாலியை கட்டுங்க. ஐயோ, அம்மா வராமல் எப்படி தாலியை கட்டுறது? மாப்பிள்ளை என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? தாலியை கட்டுங்க. மாங்கல்யம் தந்து நானே ஜீவன ஹேத்துனா.
நிறுத்துங்க இந்த கல்யாணத்தை. ஐயையோ, அத்தை பிரச்சனை பண்ண வந்துட்டாங்களே.
எம்மாடி, உனக்கு என்னம்மா பிரச்சனை? உனக்கு இப்போ என்ன வேணும்?
என்ன நீ என்னன்னே சொன்ன? உன் மவளை என் பொண்ணுக்கு தானே கட்டித்தரேன்னு சொன்னேன். இப்ப மூணாவது மனுஷன் வேற எவனோ ஒருத்தனுக்கு கட்டித்தர, இது என்ன நியாயம்?
எம்மாடி, எதுக்கு இப்படி கல்யாணம் நடக்கிற வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க? அதுவும் தாலி கட்ட போகிற நேரத்தில் வந்து இப்படி பிரச்சனை பண்ணலாமா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இன்னைக்கு எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாதான் நான் இந்த கல்யாணத்தை நடக்க விடுவேன், இல்லைன்னா நடக்கவே விட மாட்டேன்.
சரிம்மா, சரி வா. என்ன பிரச்சனை உனக்கு? வா, தனியாக போய் பேசலாம். மேடையில் நின்று கத்திக்கிட்டு இருக்காத, நாலு பேர் பார்க்குற இடம் இது.
யாரும் பார்த்தா எனக்கு என்ன? நான் எங்கேயும் வச்சு பேச மாட்டேன், இங்கே தான் வச்சு பேசுவேன். எனக்கு ரெண்டுல ஒன்று தெரிஞ்சாகணும். என் மவன் தான் நெட்டவள்ளி கழுத்துல தாலி கட்டணும். வேற மூணாவது மனுஷன் நீ தாலி கட்ட சொல்றது வந்து ஒரு சட்டப்படி குற்றம். தாய் மாமன் என் மவன் இருக்கும்போது நீ எதுக்கு இன்னொரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிற?
சரிம்மா வா, கீழே போய் நின்று பேசுவோம். இங்கேருந்து கத்திக்கிட்டு இருக்க வேண்டாம்.
ஏட்டி ரோஸு, ஏட்டி எனக்கு என்னமா தான் வாயில வருது. ஏட்டி எதுக்கிட்டி இப்படி கல்யாணம் நடக்கிற வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க? அவன் தான் பொண்ணு தரமாட்டான்னு சொல்லிட்டாம்லாட்டி, பிறகுக்கிட்டு இப்படி வந்து பிரச்சனை பண்ற? ஏ கிழவி, ஒழுங்கு மரியாதை ஓடி போயிரு. உன்னாலதான் இவ்வளோ பிரச்சனையும். நான் எங்கள் அண்ணன் கிட்ட எங்கள் அண்ணன் பொண்ணை என் மகனுக்கு கட்டி வைக்கிறது கேட்டுக்கிட்டு இருக்கேன். உனக்கு என்ன பிரச்சனை? ஒழுங்கு மரியாதை ஓடி போயிரு பார்த்துக்க. என்ன கண்டவெல்லாம் என்னை இப்படி பேசிக்கிட்டு இருக்கா, நீ பார்த்துக்கிட்டு இருக்க, அப்படிதானே? நீ எப்படி பேசுவ? இவளுக்கெல்லாம் பேச வச்சு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கல, நீ எப்படி என்கிட்ட பேசுவ?
எம்மாடி, நான் தான் சொன்னேன்ல, என் பொண்ணு வேற ஒரு பையனை லவ் பண்ணுறான்னு. அவள் விருப்பம் என்னவோ அதைப்படி தாம்மா நான் கல்யாணம் பண்ணி வைக்க முடியும். உன் விருப்பத்துக்கெல்லாம் என்னால் கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது. தயவு செய்து கல்யாண மண்டபத்தை விட்டு வெளியே போயிரு.
என்ன இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணி வைப்ப, என் மகனை கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்? என் மகனுக்கு என்னன்னே குறைச்சல்? என் மகன் அவனை விட எந்த விதத்துல குறைஞ்சு போயிட்டான்னு நினைக்கிறேன்? ஏட்டி உன் மவனுக்கு என்ன குறைச்சலா? ஏட்டி உண்மையை சொன்னேன்னு வச்சுக்கோ, ஊரெல்லாம் காரி துப்பிரும் டி உன் மகன் மேல. நீயும் உன் மவனும். டி உனக்கு தான் தெரியும்ல உன் மகன் பண்ண வேலை. ஏட்டி செருப்பு பிஞ்சு போவும் பார்த்துக்கோ. உன் மவனை நல்லவன் கில்லவன் சொல்லிக்கிட்டு இருந்த உனக்கு அவ்வளோதான். ஏ கிழவி, உன்கிட்ட பேச்சு இல்லை சரியா? தேவையில்லாம நீ வந்து எங்க குடும்ப பிரச்சனையில தலையிடாத.
அப்படியா? சரி டி சரி, நீ பாபுவும் நெட்டவள்ளி கல்யாணத்தை எப்படி நிறுத்துறேன்னு நான் பார்க்குறேன். என் மொட்டை கிழவி, என் மவனை பற்றி உனக்கு என்ன தெரியும்? என் மகன் தங்கத்துலேயும் தங்கம். ஆமாம், தங்கத்துலேயும் தங்கம். இல்லை அலெக்ஸு, இவளுக்கு இப்படித்தான் பேசிக்கிட்டு இருப்பாளுவ. நீ போய் நெட்டவள்ளியை தூக்கிட்டு வா. இந்த போய் தூக்கிட்டு வரம்மா. யார் என்ன செஞ்சுறாங்கன்னு நான் பார்க்கேன். ஓ, அப்படி ஆயிப்போச்சா? ஒரு நிமிஷம் இரு, உன் வண்டவாளத்தை இப்போ தண்டவாளத்தில் ஏற்ற வேண்டிய நேரம் வந்தாச்சு. அலெக்ஸு, நான் சொல்கிறேன்ல, நெட்டவள்ளியை நீ போய் தூக்கிட்டு வா. எம்மாடி சில்பா, கொஞ்சம் இங்கே வா. என்னது சில்பாவா? ஐயோ, அவளை இவங்க ஏன் இவங்க கூப்பிடுறாங்க? நம்ம அவளை கெட்டி தானே போட்டிருந்தோம். என்ன தம்பி யோசிக்கிற? சில்பாவை தூக்கி கடத்தி கெட்டி வச்சிட்டோமே, நம்ம எப்படியாவது நெட்டவள்ளியை கல்யாணம் பண்ணிடலான்னு பார்த்தியோ? வாடி சில்பா, இங்க வா. ஏட்டி, இவ்வளவு நேரம் லவா லவான்னு கத்துனிய, இப்ப கத்து பார்ப்போம். இந்த பிள்ளை யாருன்னு தெரியுதா? தம்பி அலெக்ஸு, உனக்கு இந்த பிள்ளை யாருன்னு தெரியுதா? ஐயோ, என்ன இது? நம்ம மகன் செல்பாவை கடத்தி பெட்டியில போட்டிருந்தான், என்ன இவ இங்க வந்து இருக்கா? ஏட்டி, உன் கதையை ஊரறிய சொல்லட்டுமா, இல்ல இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு அப்படியே போறியா? ஐயோ, இந்த மொட்டை கிழவி நம்மளை இப்படி மடக்கிட்டாளே, என்ன பண்றதுன்னு தெரியலையே. என்னம்மா என்ன இப்படி முடிக்கிற? ஒழுங்கு மரியாதையா உன் மகனை செல்பா காலத்துல தாலி கட்ட சொல்லு. இல்லைன்னு வச்சுக்கோ, நடந்த பிரச்சனையெல்லாம் ஊருக்கே வட்டம் போட்டு காமிச்சிருவேன். எது வசதி? ஐயையோ, இவ நம்ம குடும்ப மானத்தை கப்பல் ஏத்திருவா போலயே. சரி ரைட்டு, இவளையே கல்யாணம் பண்ண சொல்லிட வேண்டியதுதான். <laughs> ஆச்சி, நமக்குள்ள எதுக்கு பிரச்சனை? என் மகன் அலெக்ஸ சில்பா கழுத்துல தாலி கட்ட வைக்கிறது ஏன் பொறுப்பு? அப்படி வாட்டி வலிக்கு. ஐயரே இங்க வாங்க. ஏட்டி, நீ கொஞ்சம் தள்ளி நில்லு, மாப்பிள்ளையும் பொண்ணையும் பக்கத்துல பக்கத்துல நிக்க விடு. ஐயோ, நம்ம நினைச்சதை சாதிச்சிடலாம் நினைச்சா இந்த கிழவி நினைச்சதை சாதிச்சிட்டாளே, கல்யாணம் பண்ணி வச்சிருவாளோ? ஐயரையா, அந்த கல்யாணம் இருக்கட்டும், இங்க வாங்க, முக்கியமான ஒரு கல்யாணம் இருக்கு. என்ன இவ ஐயரெல்லாம் கூப்பிடுறா, சொன்ன மாதிரி தாலி கட்டி வச்சிருவாளோ? ஏட்டி பாரு, ஊரறிய அலெக்ஸ் சில்பா காலத்துல தாலி கட்ட போறான். ஐயரையா, நீங்க மந்திரத்தை சொல்லுங்க, தாலியை கட்டட்டும்.
தாலியை கட்டுங்கோ. மாங்கல்யம் தந்து நானே நம்ம ஜீவன ஹேத்துனா. கெட்டிமலம் கெட்டிமலம் கெட்டிமலம்.
ஒரு வழியா சிலுப்பாக்கும் அலைஸுக்கும் கல்யாணம் முடிஞ்சு போச்சு. யாச்சி, நீங்க நினைச்சதை சாதிச்சு புட்டியலே. ஏட்டி, இந்த மொட்டை ஆச்சியை நீ என்ன நினைச்ச? சரி சரி, சிலுப்பா அலெக்ஸு கல்யாணம் முடிச்ச கையோட வாங்க, மறு கல்யாணத்தை பாத்துருவோம். மறு கல்யாணமா? என்ன ஆச்சி சொல்லுதியோ? ஏட்டி, நம்ம நெட்டவள்ளி பாபு கல்யாணத்தை தான் மட்டும் அப்படி சொன்னேன், வேற ஒண்ணுமில்ல. ஓ சரி சரி ஆச்சி, நீங்க சொல்றதும் கரெக்டு தான்.
ஏப்பா, புதுசாக கல்யாணம் முடிஞ்ச பொண்ணு மாப்பிள்ளை வந்தாச்சா? மறு கல்யாணத்தை பார்த்துக்கோங்கப்பா, ரொம்ப நல்லது. இந்த மாதிரி கல்யாணம் எங்கேயும் நடக்கலை.
சரி சரி ஐயரையா, கொஞ்சம் சீக்கிரமா மந்திரத்தை ஓதுங்க, கல்யாணம் நடக்கட்டும், நேரம் ஆகுது.
என்ன இது, இந்த அம்மா நம்ம டைலாக் இந்த அம்மா பேசிக்கிட்டு இருக்கு. சரி, கரெக்டாக சுச்சுவேஷனில் தான் பேசுது, ஒன்றும் செய்ய முடியாது. தாலியை கட்டுங்க. மாங்கல்யம் தந்து நானே நம்ம ஜீவன ஹேத்துனா.
ஐயோ, எப்படியோ எவ்வளவோ பிரச்சனைகளை தாண்டி என் மக பாபுவை கல்யாணம் பண்ணிட்டா. இப்பதான் மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. சம்மந்தி, எதுக்கு அழுதுகிட்டு இருக்கீங்க? எல்லாமே கடவுளோட செயல். எது நடக்கணுமோ அதுதான் நடக்கும். யாருக்கு யாருன்னு கடவுள் போட்ட முடிச்சு, அதை யாராலையும் மாற்ற முடியாது. பாபுவுக்கு நெட்டவள்ளி, நெட்டவள்ளிக்கு பாபு தான்னு கடவுள் எழுதி வச்சிருக்காரு. இதை யாரால மாற்ற முடியும்? சரி, கல்யாணம் தான் நல்லபடியா முடிஞ்சாச்சே, வாங்க நடக்க வேண்டிய காரியங்களை பார்ப்போம். சி, இனி ஒரு நிமிஷமும் இங்கே இருக்கவே கூடாது. பாபு வா போவோம்.
செல்பா வா, நம்ம கிளம்புவோம்.
என்னது சில்பாவா? அவளை கூட்டிட்டு வரதா இருந்தா நீ வீட்டு பக்கமே வந்துடாத. வந்தா நீ மட்டும் வா, இல்லைன்னா வராத.